panithuligal ஜனவரி 16 - 2026. இன்றைய தியானத்திற்கான தலைப்பு ஆயத்தத்தை விரும்புகிற தேவன். தியான வசனம் யாத்திராகமம் 20:8. ஓய்வு நாளை பரிசுத்தமாய் ஆசரிக்க நினைப்பாயாக. தேவன் நினைப்பாயாக என்று சொல்லுகிறார். நம்மிடம் புதிதாக ஒன்றை உருவாக்கும்படி அவர் சொல்லவில்லை. படைப்பின் போது அவர் ஏற்கனவே படைத்து ஆசிர்வதித்ததை நினைக்கும்படி சொல்லுகிறார். நினைப்பாயாக என்பது உறவுக்கான அழைப்பு. தினமும் தேவன் நம்மை பராமரிக்கிற விதத்தை நினைவு கூர்ந்து நன்றியோடு ஓய்வு நாளில் இளைப்பாற அழைக்கிறார். நாம் செய்யும் செயல்களால் அல்ல, தேவனுடைய கிருபையால் தான் நம் தேவைகள் சந்திக்கப்படுகின்றன. தினமும் சிறிது நேரம் ஓய்வெடுத்து தேவ அன்பையும் பராமரிப்பையும் தியானிக்க வேண்டும். ஓய்வு நாள் ஆசரிப்பை நினைப்பதற்காக அதை நினைவூட்டக்கூடிய இது போன்ற கேள்விகளை நாம் தினமும் கேட்கலாம். நான் தேவையற்ற அவசரத்தில் ஓடுகிறேனா? என் வேலையில் சமாதானம் வெளிப்படுகிறதா? என் வார்த்தைகளால் பிறருக்கு அமைதி கிடைக்கிறதா என்று. ஒவ்வொரு சூழ்நிலையிலும் நான் எரிச்சலுக்கு பதில் இரக்கத்தை தேர்ந்தெடுக்கும் போது ஓய்வு நாளை நினைக்கிறேன். அவசரத்திற்கு பதில் அமைதியை தேர்ந்தெடுக்கும் போது ஓய்வு நாளை நினைக்கிறேன். குறிப்பாக வெள்ளிக்கிழமையில் சிறப்பு ஆயத்தங்களை செய்யலாம். உணவு, உடை போன்றவற்றை ஆயத்தமாக வைக்கலாம். மனக்கசப்புகளை தீர்த்து கொள்ளலாம். சூரிய மறைவுக்கு முன்பே ஆராதனைக்கு தயாராகலாம். அப்பொழுது தேவனை சந்திக்க நம் மனது சுதந்திரமாகவும் உடல் ஓய்வாகவும் இருதயம் ஆயத்தமாகவும் இருக்கும். எதை செய்தாலும் ஆயத்தம் அவசியம். பணக்கார வணிகர் ஒருவர் தன் தோட்டத்தில் 2 வீடுகள் கட்ட நினைத்தார். கட்டட ஒப்பந்தக்காரர்கள் இருவரையும் வேலைக்கு வைத்தார். யார் முதலில் முடிக்கிறாரோ அவருக்கு பரிசு தருகிறேன் என்று கூறினார். முதல் ஒப்பந்தக்காரர் வேலையை அவசரமாக ஆரம்பித்தார். நான் முதலில் முடித்து விட்டால் பரிசு எனக்கே கிடைக்கும் என்று எண்ணி மண்ணை சோதிக்காமலேயே அடித்தளத்தை போட்டார். வேக வேகமாக வேலை செய்தார். சில வாரங்களிலேயே வீடு தயாரானது. வீடு அழகாக தோன்றியது. ஆனால் இரண்டாவது ஒப்பந்தக்காரர் இடத்திற்கேற்ற பொருட்களை தேர்ந்தெடுத்தார். ஆழமான அடித்தளத்தை அமைத்து வீட்டை கட்டினார். ஒரு நாள் புயல் வீசியது. அவசர வீடு இடிந்தது. ஆனால் அடுத்த வீடு உறுதியாக நின்றது. வணிகர் இரண்டாவது ஒப்பந்தக்காரரிடம், ஆயத்தம் செய்து நீங்கள் கட்டிய வீடு நன்றாக இருக்கிறது என்று பாராட்டி உங்களுக்கே பரிசு தருகிறேன் என்றார்.
ஓய்வு நாள் எப்படி அவசியமோ அதில் செய்யப்படும் வேலைகளும் அதற்காக நாம் எடுக்கும் பிரயாசமும் நாம் செய்யும் ஆயத்தமும் மிகவும் முக்கியமானது. ஓய்வு நாளில் ஆலயத்திற்கு மட்டும் செல்லுவது அதை ஆசரிப்பதாக அர்த்தமல்ல. ஓய்வு நாளில் தேவன் சொன்னபடி வேலைகளை எல்லாம் முடித்து ஆயத்தம் செய்வதுதான் உண்மையான ஓய்வு நாள் ஆசரிப்பாயிருக்கிறது. எனவே நாம் இன்று எதை ஆயத்தம் செய்ய வேண்டும் என்று யோசித்து செய்வோம். சின்ன சின்ன காரியங்களுக்கு கூட நாம் தேவனுக்கு பயந்து ஓய்வு நாளை ஆயத்தப்படுத்தினால் நாம் அல்ல, நம்முடைய தலைமுறைகள் கூட தேவனால் ஆசிர்வதிக்கப்பட்டிருக்கும் என்பதை நினைவில் கூறுவோம். தேவன் நம்மை ஆசிர்வதிப்பார். இந்த நாள் உங்களுக்கு இனிய நாளாய் இருக்கட்டும்.